SHOLINGUR-இல் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாபெரும் கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் தேர்வு செய்யப்பட்டு அறுவை சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் SHOLINGUR மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மற்றும் சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமை மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், மாநில விவசாய அணி செயற்குழு உறுப்பினர் சரத்குமார் ஆகியோர் ஏற்பாடு செய்தனர். இந்த முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில பொதுச் செயலாளர் கார்த்தியாயினி, மாவட்ட தலைவர் ஆனந்தன், முன்னாள் மாவட்ட தலைவர் விஜயன், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் தணிகாசலம், மாநில செயற்குழு உறுப்பினர் பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தனர். முகாமில் அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் சேஷத்னா, அனுஸ்யா ஆகியோர் கண் சம்பந்தப்பட்ட பரிசோதனைகளை பொதுமக்களுக்கு மேற்கொண்டனர். அதில் கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் புரை மற்றும் கண் சம்பந்தமான பரிசோதனைகளை செய்தனர். அதனைத் தொடர்ந்து சுமார் அறுபதுக்கும் மேற்பட்டோரை கண் அறுவை சிகிச்சைக்காக தேர்வு செய்து மேல் சிகிச்சைக்காக சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முகாமில் ஓபிசி அணி பொதுச் செயலாளர் கோபால், தேசிய பிறமொழி பிரிவு சீனிவாசன், நகரத் தலைவர் கார்த்தி, மகளிர் அணி சோனியா, சக்தி கேந்திரம் கோமதி, முன்னாள் கிழக்கு ஒன்றிய தலைவர் பாரதி, அரவிந்த் கண் மருத்துவமனை ஒருங்கிணைப்பாளர் போஸ், நகர செயலாளர் சின்னராசு மற்றும் லோகேஷ் மற்றும் SHOLINGUR அதனைச் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.